Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இனி வரப்போகிற கதைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம நிலா பல்லவனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறது பிகாம் தான். அதுவும் இல்லாமல் அப்ராட் போய் படிக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் படிக்கிறதுன்னு எதுவுமே கிடையாது. இந்த விஷயத்துலேயும் சோழன் போய் தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது நிலாவுக்கு தெரிஞ்சு பாண்டியன் என்னதான் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம பல்லவன் கிட்ட கேட்டதுக்கு நானே கூட்டிகிட்டு போகிறேன், அதே இடத்துல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பல்லவன் கூட்டிகிட்டு போனார். அங்கே போனால் அவர், அதாவது பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியை தள்ளிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆக்சுவலாக வந்து அவர் ஒரு பைக் மெக்கானிக் அந்த மாதிரி தான். ஸோ இவங்க பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. பாண்டியனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சேர் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. நீங்கள் மெக்கானிக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கண்ணன் கிட்ட சொல்லி டீ வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. இல்லைங்க, இந்த வெயிலில் யாராவது டீ குடிப்பாங்களா அப்படின்ட்டு, ஓகே ஜூஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு கண்ணன் போய் ஜூஸ் வாங்கிட்டு வராரு. அது அவர் போயிருக்கிற அந்த கேப்பில், ஆமாம் என்னை பற்றி ஏதோ சோழன் போய் தான் சொல்லியிருப்பான்னு எனக்கு தோணுது, என்ன சொல்லியிருந்தான் அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. அப்போ நிலா இருந்துட்டு வேண்டாம் விடுங்க, எதுக்கு, எந்த வேலை செஞ்சால் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி கண்டிப்பாக அண்ணன் போய் தான் சொல்லியிருக்கோம், அப்படி என்ன தான் சொல்லியிருக்குன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்குறோம், சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இல்லை நான் சொன்னால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இருக்காது, எங்களுக்கு பழகி போச்சு, உங்களுக்கு தான் இது புதுசாக இருக்குது, சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அப்போது பாண்டியன் வந்து நிலாவவே பார்க்குறாங்க, என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. ஆட்டோமொபைல் அது இதுன்னு, சரி விடுங்க அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏதோ பெரிய ரேஞ்சில் சொல்லி வச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன், சரி சரி ஓகே, ஆனால் இதுதான் என்னோட வேலை அப்படின்ற மாதிரி நம்ம பாண்டியன் சொல்லிட்டு அமைதியாயிடுறாரு. ஏன் நீங்கள் யார்கிட்டயுமே அதிகமாக பேச மாட்டீங்களா, அப்படியே சோழனுக்கு ஆப்போசிட்டாக இருக்கீங்க அப்படின்ட்டு. இது தெரியாதா, அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஆப்போசிட்டாக இருக்கிறதுனால தான் அடிக்கடி அவங்களுக்குள்ள சண்டையே முட்டிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிலா கிட்ட நம்ம ப பாண்டியன் இருந்துட்டு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நிறைய டவுட் கேட்கணும், கேட்கலாமா அப்படின்றாங்க. ஆ கேளுங்க, அதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கல்யாணத்தை பற்றி மட்டும் கேட்டுடாதீங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. உங்கள் கல்யாணம் அப்படின்றாரு பாண்டியன். அதுக்குள்ளே கண்ணன் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. அதை வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது அந்த அவங்க கொடுத்தாங்க இல்லையா அந்த ஜூஸ் பாட்டில் கொடுக்கும்போது அவங்களோட கையிலேருந்து கிரீஸ்லாம் வந்து அதில் பட்டுருச்சு. அவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. டேய் கையை கழுவிட்டு வாங்கிட்டு வர மாட்டியாடா, போடா அப்படின்னு தலையில் தட்டுறாரு. இல்லை பரவாயில்ல விடுங்க நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அதை குடிச்சிட்டு கொடுத்துட்றாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு பாண்டியனை கேட்குறாங்க. அண்ணன் சாப்பாடு கட்டி கொடுத்துருக்கு, இல்லாட்டினா சம்டைம்ஸ் நான் வீட்டுக்கு போவேன், நிறைய நாள் இந்த மாதிரி கட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அது இருக்கட்டும், நம்ம கடையில் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை எனக்கும் அண்ணன் கட்டி கொடுத்துருக்கு, நம்ம இந்த இது இந்த சாப்பாடாவே மூணு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. மூணு பேர் இல்லை நாலு பேர் அப்படின்றாங்க கண்ணன் இருந்துட்டு. ஆ சரி அப்படின்ட்டு இந்த சாப்பாடு எம்பிட்டு பத்தும், நீங்கள் இந்த சாப்பாடு அப்படியே வச்சுடுங்க, கண்ணன் கடையை பார்த்துக்கிட்டோம், நம்ம மூணு பேரும் ஹோட்டல் போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் வரல அப்படின்றாரு பாண்டியன். நீங்கள் என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்கல்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை கூப்பிடுறாங்க நிலா. இப்போது பாண்டியன், பல்லவன் அப்புறம் நிலா மூணு பேரும் ஹோட்டலுக்கு போகிறாங்க. பாண்டியன் வந்து எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சாப்பாடு எடுத்துகிட்டு பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம பல்லவன் மட்டும் பரோட்டா வாங்கிக்கிறாரு. ஏன்னா பரோட்டாவும் சால்னாவும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்ல அவங்க காதில் விழுந்துச்சு, நிலாவுக்கும் தெரியுங்கிறதுனால அவங்களுக்கு அது ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஆனால் பாண்டியன் வந்த வச்ச மாயத்தில் வேக வேகமாக சாப்பிட்றாரு. அந்த சாப்பாட்டுக்கு அவருக்கு, அதாவது பிரியாணின்னா அவருக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு பசிக்கல வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்க, என்கிட்ட என்னங்க உங்களுக்கு கூச்சம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம பாண்டியன் வந்துட்டு சாப்பிட்டு முடிங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாப்பிட்டுட்டு நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ உங்க ஒரு மரத்தடி இருக்குது. இங்கே மரத்தடியில் நல்ல நெகலாக இருக்குது, சூப்பராக இருக்கும், கொஞ்ச நேரம் உட்காரலாமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு, சொல்லுங்கள் நீ இங்கே ஏதோ என்கிட்ட கேட்கணும்னு சொன்னீங்களே அப்படின்னு பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க நிலா. அப்போது பாண்டியன் இருந்துட்டு இல்லை நிஜமாவே நீங்களும் சொல்லணும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நிலா முகம் அப்படியே சப்புன்னு ஆயிடுச்சு, டல்லாயிட்டாங்க. ஏன் நான் ஏதாவது தப்பாக கேட்டுட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் அதிகமாக பேசிக்கிட்டதே நான் பார்க்கல, லவ் பண்ணுறவங்க எப்படி இருப்பாங்கன்னு நானும் பார்த்துருக்கேன்னு. ஆமாம் நீ நானும் பார்த்துருக்கேன் காலேஜ்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ரெண்டு பேரும் தனித்தனியாக படுக்கிறீங்க, சேரன் அண்ணன் அந்த மாதிரி கேரக்டரே கிடையாது, உங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வெளியே வந்து படுடா அப்படின்னு அவரோட சுயநலத்துக்காக பேசுகிற ஆளே கிடையாது. ஆனால் காலையில் அண்ணனை வேறு நான் நல்லா திட்டிட்டு வந்துட்டேன், உனக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் தனியாக தான் படுப்போம் அப்படின்னு சோழன் சொன்னதுக்காக நீ அதே மாதிரி முடிவு எடுத்து யோசிச்சிட்டல்ல, ஊருக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாரும் தம்பியை நல்லா பார்த்துக்கிறான் சேரன்னு சொல்கிறதுக்காக தானே நீ இந்த மாதிரிலாம் பண்ணுறேன்னு ஒரு வார்த்தையை கேட்டுட்டு வந்துட்டேன். அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்ணிருச்சு, அழுதுருச்சு சொல்லப்போனால். நான் அந்த மாதிரி இது வரைக்கும் அண்ணன்கிட்ட பேசினதே இல்லை, இன்றைக்கி நான் அந்த மாதிரி பேசிட்டு வந்துட்டேன், எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, அந்த விஷயம் என் மனசை போட்டு வருட்டிக்கிட்டே இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நிலா இருந்துட்டு நான் சொல்லுவேன், இதை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டு எதுவும் என்கிட்ட பே தப்பாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது சொல்லுங்கள் அப்படின்றாரு பாண்டியன். நீங்கள் கேட்குறத பார்த்தாவே பயமாக இருக்குது, அதுக்கப்புறம் இதை எதுக்கு சொன்னீங்க அப்படின்னு எல்லாரும் என்கிட்ட சண்டைக்கு வருவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையை சொல்கிறது தாங்க நல்லது, சோழனுக்கு என்ன போய் சொல்கிறது நல்லாயிருக்கும், எங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது, தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பாண்டியன் திரும்பவும். அதுக்கப்புறம் நிலா வேற வழியே இல்லாமல் அவங்களுக்கும் ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது, எதுக்கு சேரன் வந்து பழியை சுமக்கணும், பாண்டியன் வேற அந்த மாதிரிலாம் பேசிட்டு வந்திருக்காரு அண்ணன் கிட்ட அப்படிங்கிற மாதிரி நிலாவை யோசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஆக்சுவலாக லவ் எல்லாம் பண்ணலை அப்படின்ட்டு. அப்புறம் எப்படிங்க அவ அவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அவன் எவ்வளோ மோசமானவன் உங்களுக்கு தெரியுதா இப்போ அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே தெரியுது, இருந்தாலும் அவர் என்கிட்ட ரொம்ப ஜென்யூனாக தான் நடந்துக்கிட்டாரு, அது மட்டும் இல்லை பொய் சொல்கிறாரு, இந்த மாதிரி சீட்டிங் பண்ணுறாருங்கிறதுக்காக அவரோட கேரக்டரை நான் ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல, என்னை ரொம்ப சேஃபாக பார்த்துக்கிட்டாரு எல்லா இடத்துலையுமே அப்படின்ற மாதிரியும், நான் அவர்கிட்ட எப்போவுமே நான் சேஃபாக தான் ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழனை பற்றி நல்ல விதமாக, அதுவும் ஒரு பொண்ணு பேசுகிறத இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் கேட்குறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அப்புறம் எதுக்கு இந்த கல்யாணம், எதுக்கு இந்த நாடகம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாண்டியன் எதுவுமே, பல்லவன் வந்து எதுவுமே பேசுறதில்ல. பாண்டியன் வந்து ஏற்கனவே இதெல்லாம் கெஸ் பண்ணி வச்சிருந்ததுனால அவருக்கு பெருசாகவும் தெரியல அந்த விஷயம். கேட்குறாங்க. அதுக்கு நம்ம நிலா இருந்துட்டு நடந்த எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லிடுறாங்க. இதில் என்னோட சுயநலம் எதுவுமே கிடையாது, நான் என்னை சென்னையில் விட்டுடுங்க, ஏதாவது ஒரு ஹாஸ்டல்லையோ ஒரு ரூமோ எடுத்து கொடுத்துருங்கன்னு மட்டும் தான் நான் சொல்லியிருந்தேன். மற்றபடி நடந்தது எல்லாமே உங்கள் அண்ணனுக்கும் எனக்கும் தெரியாமல் நடந்தது, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம பாண்டியன் சிரிக்கிறாரு. ப பல்லவன் அமைதியாக தான் இருக்காரு. ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்களுக்கு தெரியாமல் நடந்துச்சு அப்படின்னு வேணா சொல்லுங்கள், ஏன்னா நீங்கள் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கீங்க. ஆனால் சோழனுக்கு தெரியாமல் நடந்திருக்கும்னு சொன்னால் நான் நம்ப மாட்டேன், உங்களை அவன் ஏமாத்திருக்காங்க அப்படின்ட்டு. எப்படி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நீ நீங்கள் தான் உசுறு அப்படின்னு நீங்கள் சோழன்கிட்ட சொன்னதா எங்ககிட்ட சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லை, இதெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும், எங்கள் வீட்டை விட்டு நீங்கள் போயிடணுங்கிறதுக்காக இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் உண்மை தெரிஞ்சு அதனால வெடிக்க போகிற பூகம்பம் இன்றைக்கே வெடிக்கட்டும், அது எதுவாக இருந்தாலும் சரியாகிறதா இருந்தாலும் சரி, பிச்சுக்கிறதா இருந்தாலும் சரி, இப்போவே ஒரு முடிவு. ஏன்னா பல்லவனாலெல்லாம் தாங்கிக்கவே முடியாது, நேற்று நீங்கள் கொஞ்ச நேரம் இல்லாததுக்கு அவன் எப்படி அழுந்துட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னோட சந்தேகம் கிளியர் ஆயிடுச்சு. அதே நேரத்தில் நீங்களும் நிறைய உண்மையை தெரிஞ்சுக்கணும்ல, சோழன் நிஜமாவே உங்களை காதலிச்சான், எப்படியாவது உங்களை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சந்தர்ப்பத்தை அவன் யூஸ் பண்ணியிருப்பான், இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் சொல்கிறேனே, உங்களுக்கு வேணா தெரியாது, ஆனால் சோழனுக்கு தெரியாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன்டா அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லி பல்லவன்கிட்ட கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வார்த்தைக்கு வார்த்தை அண்ணின்னுவ ஏன்டா ஒன்றும் இல்லைன்னு மொத்தமாக சொல்கிற அப்படின்றாங்க. நான் உங்களை அண்ணின்னு கூப்பிட முடியாதுல்ல, ஏன்னா நீங்கள் எங்கள் அண்ணன் கூட சும்மா பொய்யா தானே ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எனக்கு அண்ணி இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என்னை எப்படி கூப்பிடணுமோ அப்படியே கூப்பிடுறா, நான் காலையில் கூட சேரன் அண்ணன் சொல்லுச்சு இங்கேயே இருங்க அப்படின்னு, நான் இங்கே இருக்கிறதுனால நிறைய தர்ம சங்கடங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது சோழனை விடுங்க, சோழன் வந்து உங்களை ஏமாத்திருக்காங்க, நீங்கள் அவரை நம்பி ஏதோ ஒரு நீங்கள் சொன்னீங்கல்ல ஜென்யூனாக தான் இருந்தான் என்கிட்ட அப்படின்னு, சரி ஓகே எல்லாமே இருக்கட்டும், ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் உங்ககிட்ட கேட்குறேன், எங்கள் அண்ணனுக்கு சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் மட்டும் நீங்கள் இந்த வீட்டில் இருக்க முடியுமா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. ஏன் நீ சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இங்கேருந்து போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு பான் பல்லவன். அப்புறம் என்னடா ஏதோ ஒரு அண்ணி நம்ம வீட்டுக்கு வந்தால் போதும்ல உனக்கு, அவங்க தாண்டா நிஜ அண்ணி, இவங்க கொஞ்ச நாள் எப்படியும் போயிடுவாங்க, அவங்க இங்கே இருக்கும்போது ஒரு பொண்ணு பார்த்தோம்னா கண்டிப்பாக பொண்ணு வீட்டுக்காரங்க பொண்ணு கொடுக்க சம்மதிப்பாங்க, ஏற்கனவே அந்த வீட்டில் ஒரு பொண்ணு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குதுன்னு, அதனால பெரிய அண்ணனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படியோ உங்களால் தான் அந்த வீட்டுக்கு நல்லது நடக்கணும்னு இருந்திருக்கு, அதனால தான் நீங்கள் கடவுளாக பார்த்து நீங்கள் அந்த வீட்டுக்கு வ வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க, பிளான் பண்ணி பண்ணியிருப்பாருன்னா அப்போ என் லைஃப்பை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கலையா அவர்? நான் எவ்வளோ லட்சியங்களோடு சென்னைக்கு கிளம்பி வந்தேன், ஆனால் எல்லாத்தையும் மோ மோசமாக்கிடுச்சு இந்த நிலைமை. நான் தனியாக வந்திருந்து இந்த கல்யாணம் நடக்காமல் இருந்திருந்தா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட என்னை வெறுத்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க இந்த விஷயத்த நீங்கள் பெருசு பண்ணாதீங்க, இதை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கும் அவன் ஏதாவது பொய் தான் சொல்லுவான், அவன் உண்மையெல்லாம் சொல்லுவான்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சோழன் என்ன அவ்வளோ மோசமானவரா, ஏன் அவர் அப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் அப்படி ஆயிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு எங்கள் குடும்பத்தை பற்றி யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா நான்லாம் அதிகமாக வெளியே போனதில்லை, இங்கே மெக்கானிக் ஷெட் மட்டும்தான், நான் அதிகம் பேசவும் மாட்டேன், அதனால் யாரும் என்கிட்ட சரியாக பேச மாட்டாங்க. நான் இது பல்லவன் வந்து காலேஜ் போயிடுவான், காலேஜில் பெருசாக பேசிக்கிறதுக்கு இருக்காது ஃபேமிலியை பற்றி, ஃப்ரெண்ட்ஸ் கூட தானே, அதனால் அவங்கெல்லாம் புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சோழன் அப்படி கிடையாது. டிரைவரு, டிரைவிங் கற்றுக்கும் போது கூட அதுக்கு முன்னாடியே கூட ஸ்கூலில் டீச்சர்ஸ் கூட அவனை வந்து நிறைய அவமானப்படுத்தினதாக சொல்லுவான். அதனால் அப்போ இருந்தே அவன் பொய் சொல்லுவான், எங்கள் வீடு அப்படி, எங்கள் வீடு இப்படி, எங்கள் அம்மா எங்கள் அப்பா அண்ணனுங்கன்னு சொல்லி அவ்வளோ பெருசாக உன் பொய்யை தான் சொல்லுவான். அந்த பொய் சொல்லி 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 அவனுக்கு அதுவே ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. அவனாக நினச்சா கூட அவனால் பொய் சொல்லாமல் இருக்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு நிலமை அப்படின்ட்டு. உண்மையிலே இருந்தாலும் பாவம் தான், என் வாழ்க்கையில் அந்த விதி விளையாடி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பொய் கல்யாணம்னு சோழனுக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும், எப்படியும் நீங்கள் இங்கேருந்து போகிறதா தான் இருக்குது, அவர் ஏமாத்தினதாகவே கூட இருக்கட்டுமே, ஆனால் நீங்கள் இங்கேருந்து போக தானே போகிறீங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் டிவோர்ஸ் வேணால் அப்ளை பண்ணிக்கோங்க, உங்களுக்கு இங்கே இருக்க பிடிக்கலனா அப்படின்ட்டு. விட்டால் நீயே அண்ணியை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுவ போல இருக்கு அப்படின்னு பா பல்லவன் வந்து கோவப்படுறாரு பாண்டியன் கிட்ட. ஏண்டா நம்ம சுயநலத்துக்காக ஒரு பொண்ணை வந்து பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடுறதா, அந்த பொண்ணை கஷ்டப்படுத்துறதா அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம நிலா இருந்துட்டு, நான் என்னமோ நினச்சேன் உங்களை, ஆனால் நீங்கள் ரொம்ப ஜென்யூனாக இருக்கீங்க, இந்த வீட்லேயே சேரன் அண்ணன் தான் பெஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன், நீங்கள் கூட ரொம்ப நல்ல குணமுடையவராக இருக்கீங்க, எல்லாரை பற்றி யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந் என் பாண்டியண்ணன் எப்போவுமே அப்படி தான், நான் தான் சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு பல்லவன் சொல்கிறாங்க. பல்லவனுக்கும் நிலாவுக்கும் இருக்கிற பாண்டிங் இப்போ பாண்டியனுக்கும் நிலாவுக்கும் வந்துருச்சுங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக பேசிக்கிட்டாங்க. நிலாவுக்காக பாண்டியன் எது வேணாலும் பண்ணலாங்கிற அளவுக்கு பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது அவங்க லவ் பண்ணுறேன்னு சுற்றிக்கிட்டு இருக்கிற அவங்க மாமா பொண்ணு வானதி அவங்க கிட்ட சொல்லி ஏதாவது உங்களுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணட்டுமா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அண்ணி இங்கே நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க, சேரன் அண்ணன் கல்யாணம் ஆகுற வரைக்கும் இங்கே இருங்கன்னு நீ தானே சொன்ன, அண்ணியும் ஒத்துக்குச்சுல்ல, அதுக்கப்புறம் என்ன இங்கேருந்தெல்லாம் அண்ணி போகக்கூடாது அப்படின்னு பல்லவன் வந்து கெஞ்சுறாரு நிலா கிட்ட. இல்லைடா நான் போக மாட்டேன், ஆனால் உங்கள் அண்ணன் விஷயத்தில் நான் எப்படி நடந்துக்கிட்டாலும் அதை பற்றி நீங்கள் கண்டுக்கக்கூடாது, நான் அடித்தாலும் நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் அண்ணன் அடி வாங்குறத பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும், அடிங்க அப்படின்ற மாதிரி பல்லவனும் பாண்டியனும் சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.